ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பள்ளி எழுச்சி 2 பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழுவள நயன கடிமலர் மலரம் மற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறையரு பதம் முரல்வன இவையோர். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைக்கடலே பள்ளி எழுந்தருள்வாயே. பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்து விட்டான். இந்திரனின் திசை கிழக்கு. உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தாடங்கங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலை போல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண் விழிப்பாயாக. விளக்கம்: இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்கிறார் மாணிக்க வாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் 30 முக்கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்திற்கு காத்து நிற்கின்றார்கள். இந்த தேவர்களையே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேன் அருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகள் போல் பணிவோம். நன்றி, வணக்கம். திருப்பள்ளி எழுச்சி பாடல் 3 நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.